அப்படின்னா ஆடி வெள்ளிக்கிழமை என்னன்னா, பொதுவா பெண்களை பார்த்தோம் அப்படின்னா நம்மலாம் வெள்ளி செவ்வாய் கோவில் போங்க அப்படின்னு சொல்லுவோம். இது பொதுவா பெண்களுக்கு மட்டும் இல்ல, எல்லா ஆண்களுமே எல்லாருமே சொல்ல போனா அந்த வெள்ளிக்கிழமையிலையும் செவ்வாய்க்கிழமையிலையும் நாம கோயிலுக்கு வரும் பொழுது பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய அந்த வாழ்க்கையானது பொதுவாகவே மேம்படும் அப்படிங்கிறது ஐதீகம். என்ன காரணம் அப்படின்னா, அதாவது இந்த செவ்வாய் அப்படிங்கிறது ஆண்களை குறிக்கக்கூடியதாகவும் வெள்ளி என்பது பெண்கள் சுக்கிரனை குறிக்கக்கூடியதாகவும் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இந்த செவ்வாய்க்கிழமை வந்து நாம கோயிலுக்கு போகும்போது வீட்டில இருக்கக்கூடிய ஆண்கள் இருக்கக்கூடிய அந்த வாழ்க்கையானது மேம்படும் அப்படின்னும், வெள்ளிக்கிழமைகள்ல நாம கோயிலுக்கு போகும் பொழுது பெண்களுடைய வாழ்க்கையானது மேம்படும் அப்படிங்கிறதுனாலையும் அந்த இரண்டு நாட்கள் நம்மளுடைய முன்னோர்கள் அந்த காலத்துல சொல்லி வச்சாங்க. என்ன, வெள்ளி செவ்வாய் கோயில் போகணும், வெள்ளி செவ்வாய் விளக்கேத்தி நல்லபடியா சாமி கும்பிடணும் அப்படின்னு சொல்லி வைக்கிறதுக்கு காரணம் வந்து இதுதான். என்ன, அது மட்டும் இல்லாம இந்த ஆடி பார்த்தோம் அப்படின்னா மாதங்கள்ல நம்மளுடைய அம்மனுக்கு உகந்த மாதம் அப்படிங்கிறது இந்த ஆடி மாதம். முக்கியமா இந்த ஆடி மாதத்துல நம்மளுடைய கடக ராசிக்கு சூரிய பகவான் வரார். சந்திரனுடைய வீட்டுக்கு வர்றதுனால இந்த காலகட்டத்துல அந்த நோய் இது சம்பந்தமான விஷயங்கள்லாம் அதிகமா பரவுமா. அதனாலதான் பார்த்தோம் அப்படின்னா ஒரு பழமொழி எல்லோருக்கும் தெரியும், என்ன, ஆடி காத்துல அம்மையும் நவரும் அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அம்மை போன்ற நோய்கள், அது மட்டும் இல்லாம என்ன மற்ற மற்ற இந்த காத்துல பரவக்கூடிய நோய்கள்லாம் இந்த காலகட்டத்துல வரும் அப்படிங்கிறதுனால அந்த பழமொழியை சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்துல காற்று அதிகமா வீசும் பொழுது நம்மளுக்கெல்லாம் அஜீரண கோளாறு இது மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படும். அதனாலதான் பாத்தீங்கன்னா அந்த மாதம் முழுக்க சைவமா இருந்து இந்த கூழு இதெல்லாம் குடிச்சோம் அப்படின்னா சீக்கிரமா ஜெரிமானம் ஆகும் அப்படிங்கிறதுக்காண்டி நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாம் இதெல்லாம் வகுத்து வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதம் அப்படிங்கிறது அம்மனுக்கு போற்றுதலுக்குரிய மாதம். என்ன, இந்த மாதிரி ஆலயங்களுக்கு வந்து முக்கியமா இந்த நாம சங்கீர்த்தனங்கள் இப்ப பாடினீங்கல்ல, மாதா தெய்வம் மாதா தெய்வம் அப்படின்னு, என்ன இது இன்றைக்கு மட்டும் இல்ல, இந்த ஆடி முழுக்கவுமே நாம வீட்டுல உட்கார்ந்து பாடணும் அப்படின்னா அதுக்கு பல மடங்கு சக்தி கிடைத்து மற்ற மாதங்கள்ல பாடுறதை விட இந்த மாதத்துல நமக்கு பாடும் பொழுது கூடுதல் அந்த பலனானது நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனாலதான் மற்ற எந்த ஒரு சுப நிகழ்ச்சிகளும் இந்த மாதத்துல இல்லாம இறைவனை போற்றுதல்காண்டியே இந்த மாதத்தை நம்மளுடைய முன்னோர்கள் வந்து வச்சிருக்காங்க. என்ன, அதனால பற்பல என்ன அந்த சந்தேகங்கள் இதெல்லாம் வந்து எல்லோருக்கும் வரும். ஏன் வந்து நம்ம ஆடியில இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்லாம். இந்த கூட்டம் கூடுனுச்சு அப்படின்னா பார்த்தோம் அப்படின்னா, இப்ப ஒரு கல்யாணமே வைக்கிறீங்க, கல்யாணத்துல போய் கூடு ஊத்த முடியுமா? என்ன சொந்தக்காரன் எல்லாம் திட்டுவான். இதுவே கோயிலுக்கு வரோம், நம்ம கூழு கொடுக்குறோம், என்ன நல்லபடியா அது மருத்துவத்துல சேர்ந்து நல்லபடியா அதுக்கு எதிர்ப்பு சக்தி எல்லாம் வரும். உடனே கேட்பாங்க, கோயில்ல மட்டும் கூட்டம் கூடுது, வெளியில எல்லாம் கூட்டம் கூடக்கூடாதா அப்படின்லாம் கேட்பாங்க. என்ன, கோயிலுக்கு வந்தா நம்ம கூழு கொடுப்போம், என்ன அது எதிர்ப்பு சக்தியை தரும். இதே நீங்க கல்யாணம் மற்றபடி விசேஷங்கள்லாம் வைக்கும்பொழுது கூழு கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியாது. அதனாலதான் பாத்தீங்கன்னா அந்த காலகட்டத்துல அந்த சுப நிகழ்ச்சிகள்லாம் தவிர்த்து நம்மளுடைய முன்னோர்கள் இறைவனுக்கு அப்படின்னு வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஆடி மாதத்துல பார்த்தோம்னா ஆடி அமாவாசை ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. தை அமாவாசை, ஆடி அமாவாசை, அது மட்டும் இல்லாம இந்த புரட்டாசி அமாவாசை, இந்த மூன்று தினங்களும் பார்த்தோம்னா நம்மளுடைய முன்னோர்களுக்கு என்ன அந்த திதி தர்ப்பணங்கள் மற்ற மற்ற திதிகள்ல பண்ணல அப்படின்னாலும் இந்த ஆடி அமாவாசையில பண்ணும் பொழுது அவர்களுக்கான அந்த ஆத்ம திருப்தியானது ஏற்படும் அப்படிங்கிறத ஐதீகம். அதனாலதான் ஆடி அமாவாசையெல்லாம் மிகவும் சிறப்பா நம்மளுடைய முன்னோர்கள் கொண்டாடுறாங்க. அது மட்டும் இல்லாம ஆடி பூரம் என்ன உலகையே ஈன்றெடுத்த அன்னையான பராசக்திக்கு நாம மக்கள் எல்லாம் சேர்ந்து வளைகாப்பு நடத்தக்கூடிய தினம் தான் வந்து இந்த ஆடி பூரம். என்ன இப்படிப்பட்ட பாக்கியம் யாருக்கா கிடைக்குமா? அம்மாக்கே வளைகாப்பு செய்யக்கூடிய ஒரு தருணம் வந்து நமக்கு வந்து இந்த ஆடி மாதத்துலதான் கிடைக்கப்பட்டிருக்கு. அதனால அந்த ஆடி பூரம் நிகழ்ச்சியும் நம்மளுடைய ஆலயத்துல சிறப்பா நடைபெற இருக்கு. ஆடி பெருக்கு என்ன, அதாவது எந்த ஒரு காரியமா இருந்தாலும் இந்த ஆடி பெருக்குல நாம ஆரம்பிச்சோம் அப்படின்னா வியாபாரமா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், ஒரு ப-, படிப்பா இருக்கட்டும், கல்வியா இருக்கட்டும், என்ன மற்ற மற்ற நாட்கள்ல முடியாம இருக்கக்கூடிய விஷயத்த இந்த ஆடி பெருக்குல நாம பதினெட்டாம் பெருக்குல ஆரம்பிச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு எல்லாமே கைகூடும் அப்படிங்கிறது ஐதீகம். அப்படி இது போன்ற பல சிறப்புகள் இந்த ஆடி மாதத்துல இருக்கு. அது மட்டும் இல்லாம வரலட்சுமி பூஜை என்ன, எல்லோரும் நம்மளுடைய வீட்டுக்கு யாரு வரணும் அப்படின்னு எதிர்பார்ப்போம், லட்சுமி தேவி வரணும் அப்படின்னு எதிர்பார்ப்போம். அதற்காண்டிதான் நம்மளுடைய முன்னோர்கள் வரலட்சுமி பேரே வரலட்சுமி அப்படின்னு பேர் வச்சு வரலட்சுமி அம்மாவே எங்க வீட்டுக்கு வா அப்படின்னு என்ன சொல்லி நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாம் அந்த வரலட்சுமி விரதம் அப்படின்னு ஒண்ணு ஏற்படுத்தி இந்த ஆடி மாதத்துல வச்சிருக்காங்க. அதுவும் பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஆலயத்துல குத்து விளக்கு பூஜையும் அன்றைய தினம் செய்ய இருக்கிறோம். இந்த வாட்டி என்ன ஒரு சிறப்புனா வரலட்சுமி பூஜைக்கு மற்ற மாதங்கள்ல இல்லாம ஆடி வெள்ளியில என்ன ஆடி வெள்ளியில தான் எப்போதும் வரலட்சுமி பூஜை வரும். இந்த வாட்டி ஆடி வெள்ளியில வருது, ஆடி பௌர்ணமியில வருது. என்ன பௌர்ணமியோட சேர்த்து இந்த வரலட்சுமி பூஜை வருது. இது எப்பயாவது ஒரு முறை தான் நடக்கும். அதனால அனைத்து அன்பர்களும் இந்த ஆடி பௌர்ணமி எட்டாம் தேதி எட்டாம் மாசம் வருது என்ன வெள்ளிக்கிழமையில எல்லோரும் தவறாம வந்து கலந்து கொண்டு நம்மளுடைய ஆலயத்துல அந்த குத்துவிளக்கு பூஜையெல்லாம் நடைபெற இருக்கு. அதுலயும் எல்லோரும் தொடர்ந்து பங்கேற்கணும். அது மட்டும் இல்லாம ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய் பூஜையெல்லாம் சிறப்பா நடைபெற இருக்கு. அதுலயே அன்பர்கள் கலந்து கொண்டு நம்மளுடைய காமாட்சி அம்பாளின் பரிபூரண அருளை பற்றி மாதிரி கேட்டுக்கொண்டு தற்பொழுது நிறைவு தீபாராதனையானது காண்பிக்கப்படுகிறது.